இயேசு என்கிற அந்த பலியோடு உடன்படிக்கை யார் யாரெல்லாம் பண்ணுகிறார்களோ அவர்கள் வருகைக்கு ஆயத்தமாய் இருப்பவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பலியினால் என்னோடு உடன்படிக்கை பண்ணினவர்கள் என்று கர்த்தர் யார் சொல்றாருன்னா, இயேசுவாகிய பலியை விசுவாசித்து, இந்த இயேசு தான் ஜீவனுள்ள தெய்வம், இந்த இயேசு எனக்காக பலியானார், இந்த இயேசு என் பாவங்களுக்காய் ஜீவனை கொடுத்தார், இந்த இயேசுவின் பலியாலத்தான் என் பாவ மன்னிப்பு உண்டாகும், இந்த இயேசுவின் பலியாலத்தான் எனக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று யாரெல்லாம் விசுவாசித்து இயேசுவின் பலியோடு உடன்படிக்கை பண்ணி, இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், உங்க ரத்தத்தினால் என்னை கழுவும், நான் உமக்கு பிரியமா வாழ்கிறேன் என்று யாரெல்லாம் அவரோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்களோ அவர்களைத்தான் கர்த்தர் சொல்கிறார், அவன் ஏன் பரிசுத்தவான், அவனை என்னிடத்திலே கூட்டுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் இயேசுவை நம்பி இயேசுவை விசுவாசித்து அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருக்கு பிரியமா வாழ்றாங்களோ அவங்க தான் பலியினால் உடன்படிக்கை பண்ணினவர்கள். மற்றபடி வெறும் ஞானஸ்நானம் எடுத்துட்டு சும்மா சர்ச்சுக்குள்ள உட்காந்துட்டு கர்த்தருக்கு தங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் வாழ்கிறவர்களை தேவன் என் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறது இல்லை. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், சபைக்கு ஒழுங்கா வருகிறா இருக்கலாம். ஆனா ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, நான் பலியினால் கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேனா? நான் ஆரம்பிச்ச உடன்படிக்கை அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் பிரியமானதை செய்வது. எப்பொழுதுமே கர்த்தர் நமக்கு பிரியமானதை செய்துட்டு தான் இருக்கிறாரு. நாம் உண்மையில்லாதலா இருந்தால் அவர் நமக்கு உண்மையிலவராகவே இருக்கிறார். நாம தான் அவருக்கு டிமிக் கொடுக்கிறோம். நாம தான் என்ன செய்யறோம், அவருக்கு அப்ப டிமிக் கொடுத்து அவருக்கு பிரியமானதை செய்யாம ஓடுறோம். இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ யாரோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாய்? லேலூயா, லேலூயா. நீ யாருக்கு பிரியமாய் வாழ்கிறாய்? அதான் கர்த்தர் கேட்கிற கேள்வி. பக்கத்துல கையை பிடிங்க. நீங்க யாரோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீர்கள்? நீங்க யாருக்கு பிரியமா வாழ்றீங்க? கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பார்த்து, நீங்க ஏசப்பாவுக்கு பிரியமா வாழ்ந்தா நீங்க அவரோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீங்க. ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லாம உங்க இஷ்டம் போல ஓடுனா நீங்க உடன்படிக்கைய உடைச்சு போட்டிருக்கிற ஆளு. இன்னைக்கு அதை புதுப்பிச்சிருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரோடு உடன்படிக்கை பண்ணணும்? நான் இயேசுவோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாத்த சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கொஞ்சம் நம்மை ஆராய்ந்து பார்க்க போறோம். நான் யாரோடு உடன்படிக்கை? நீங்க விசுவாசத்தோடு இயேசு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். ஆனா கொஞ்சம் நம்ம என்ன செய்திடணும்? அந்த உடன்படிக்கையில உண்மையா இருக்கிறேனா? கொஞ்சம் நம்மை ஆராய்ந்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா.
ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் செய்கிற உடன்படிக்கை மனிதர்களோடு உடன்படிக்கை. அல்லேலூயா. யாரோடு உடன்படிக்கையா? மனிதர்களோடு உடன்படிக்கை செய். வேதத்துல அநேக ராஜாக்களை குறித்து சொல்லுகிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்ததில் இவனை போல ஒரு ராஜாவுக்கு முன்னாடி இல்லை பின்னாடி இல்லை அப்படின்னு கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஞானத்துல இவனை போல ஒரு ஞானம் முன்னாடி இல்லை பின்னாடி இல்லை. தீர்க்கதரிசிகள் ஸ்திரீயின் வயிற்றில் பிறந்த தீர்க்கதரிசிகள் இவனை போல ஒரு தீர்க்கதரிசி முன்னாடி இல்லை பின்னாடி இல்லை. யாரை பத்தி என்ன சொன்னாரு? எசேக்கியா ராஜா, சாலோமோன் ராஜா, யோவான் ஸ்நானகன். இதெல்லாம் அருமையான பதிவு. ஆனா இங்க ஒரு பதிவு பாருங்களேன். தன்னுடைய மனைவியாக யேசபேல் சொன்னபடியெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாத செய்கிற இந்த ஆகாப போல ஒரு ராஜா ஒருவனுமே அல்லேலூயா. நம்ம இதெல்லாம் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்பவே இருந்திருக்குது பாருங்க தலையாட்டி பொம்மை. எங்க இருந்திருக்குது? தஞ்சாவூர்ல இஸ்ரேல் தேசத்திலேயே இருந்திருக்குது. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. அங்க ஒரு கோயில் கட்டு, ஆமாம் சாமி. இங்க ஒரு பாகல் பலிபீடம், ஆமாம் சாமி. எலியா தலையை வெட்டணும், ஆ வெட்டிடலாம். அவன் தோட்டம், ஆ எடுத்துக்கலாம். இவனை போல ஒரு ராஜா, இவன் யாரோடு உடன்படிக்கை பண்ணினானாம்? யேசபேலோடு. அல்லேலூயா. சகோதரிமாரெல்லாம் அப்படியே சிரிக்கிறாங்க, பாஸ் நம்மளை சொல்லிடுறாரோ. ஏசபேலுகளை சொல்றேன் நான். அல்லேலூயா. நான் யாரை சொல்றேன்? ஏசபேல்களை. இந்த ஏசபேலோட வாழ்ற வாழ்க்கை இருக்குது பாத்தீங்களா, அது ஒரு நரகங்க. யார் இந்த யேசபேல் அப்படின்னா, தெய்வ பயம் இல்லாத ஒரு சூனியக்காரி. இந்த ஆகாப் வந்து தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனங்களை ஆளுகை செய்கிற ஒரு ராஜா. இவன் ஒரு இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தவன். தன் ஜனங்களை ஆளுகை பண்ண தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன். இன்னும் சொல்ல போனா தேவ மனுஷனே சொல்லலாம், தேவனால் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவன் இந்த ஆகாப் ராஜா. ஆனா இவனுக்கு ஆசை யார் மேல இருந்துச்சுன்னா யேசபேல் மேல. அவ யாருன்னா தெய்வ பயமே இல்லாதவ. அவங்க அப்பா ஒரு பூசாரி, அவங்க அப்பா விக்கிரக ஆராதனை செய்கிறவன், அவங்க அம்மா ஒரு சூனியக்காரி. அதுல வளர்ந்த இந்த யேசபேலை குறிச்சு யெகூ ராஜா சொல்லுவான், நீ ஒரு சூனியக்காரி அப்படின்னுவான். இந்த யேசபேல் ஒரு சூனியக்காரி. இந்த யேசபேல் தெய்வ பயம் கிடையாது. இந்த யேசபேல் கர்த்தரை அறியாதவள். இவளுக்கு பிரியமானதை செய்வதற்கு ஆகாப் இவளோடு உடன்படிக்கை பண்ணினான். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஆகாப் ராஜா தேவனுக்கு பிரியமானதை செய்வதற்கு தேவனோடு உடன்படிக்கை பண்ணி தேவனுக்காக வாழ வேண்டிய இந்த ஆகாப் ராஜா தேவனை தள்ளிட்டான். யேசபேல் உடன்படிக்கை, மனிதர்களோடு உடன்படிக்கை செய்து மனிதர்களை பிரியப்படுத்தி வாழ்கிற ஒரு கூட்டம். ரொம்ப பரிதாபம்.
இந்த ஆகாபுக்கு சத்தியம் தெரியாதா? தெரியும். இந்த ஆகாபுக்கு தேவனை பற்றி தெரியாதா? எல்லாம் தெரியும். ஆனா இவனுக்கு தேவனோ தேவனுடைய காரியமோ முக்கியம் கிடையாது. இவனுக்கு தேவை யேசபேல் தான். இன்னைக்கு ஒரு கூட்டம் எவ்வளவு சத்தியம் கேட்டாலும் கர்த்தரை பிரியப்படுத்த விரும்புறது இல்லை, மனுஷர்களை பிரியப்படுத்தணும். நல்ல கவனிங்க, மனிதர்களை நேசிக்க கூடாது, தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடாது. பாஸ்ட் மனைவி பேச்ச கேட்க கூடாதுன்னு சொல்றாரு போல. அந்த லிஸ்ட்ல வந்தவன் தான் இந்த யேசபேல். இந்த யேசபேல் ஏ இந்த இந்த ஆகாப் யேசபேலே பிரியமா நடந்தவன். அதாவது மனைவி பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இங்க வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாத வேலை செய்யும்படி தன்னை என்ன செய்தானா? விற்று போட்டான். டோட்டலா யேசபேல் கையில கொடுத்தான். அது சரியா தப்பா அதெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை. தேவனு பிரியமா இல்லையா அதெல்லாம் கவலை இல்லை. அநேக நேரங்களில் மனிதர்கள் மேல வைக்கிற அந்த நேசம், மனிதர்கள் மேல வைக்கிற அந்த பற்று தப்பு கிடையாது. ஆனால் தேவனை விட அதிகமாக வைத்தால் அது பாவமாய் மாறி போகும். நான் ஆரம்பத்தில் சின்ன உடன்படிக்கை அப்படிங்கிறது ஒருவருக்கொருவர் பிரியமானதை செய்வதுதான் உடன்படிக்கை. நாம் தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படி அழைக்கப்பட்டவர்கள். அப்ப மனிதர்களுக்கு பிரியமா செய்யக்கூடாதுன்னு இல்லை. நாம தேவனுக்கு பிரியமானதை செய்தால் அதை விரும்புகிற மனிதர்களுக்கு அது பிரியமா இருக்கும். ஆனால் தேவனை விட ஒரு மனிதனை நாம் அதிகமாக நேசித்தால் தேவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளுகிறவர் இல்லை.